வணக்கம். நேற்று நான் விஜய் குறித்து ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதோடைய தலைப்பே என்ன அப்படின்னா, விஜய் திருச்சியில் நடத்த போவது சுற்றுப்பயணமா அல்லது சாலை கண்காட்சியா அல்லது பரப்புரையா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தேன். அதுல முடிக்கும் போது எப்படி முடிச்சிருப்பேன் அப்படின்னா, விஜய் நடத்த போவது அது சாலை கண்காட்சியே, சாலை கண்காட்சியே, சாலை கண்காட்சியேன்னு 3 தடவை சொல்லி முடிச்சிருந்தேன். இப்ப அதுதான் திருச்சியில நடந்திருக்கு. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 4 3 7 தானங்க, 4 3 10 வராது இல்ல. விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணு முளைக்குமா அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ள ஒண்ணு கேட்பாங்க. என்ன அப்படின்னா, அந்த ஊர்ல இன்னொரு கூட சொல்றேனே, புள்ள தரவுசே பேல விட்டு பாரு அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும். இப்போ விஜயுடைய அந்த முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அது பரப்புரை அப்படிங்கிற இடத்துல இல்லாம அது ஒரு சாலை கண்காட்சி, அதாவது ரோட் ஷோ அப்படிங்கிற இடத்துல தான் கிட்டத்தட்ட திருச்சியை ஸ்தம்பிச்சிருக்குங்க. ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. வரலாறு காணாத கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு சில பேர், திருச்சி மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க ஒரு சில பேர், எள்ளு குத்த இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னங்க எள்ளு குத்த இடம் இல்லை அப்படின்னா, கூட்டம் நின்றுச்சுன்னா அங்க இருந்து மேல ஒரு எள்ளை போட்டீங்கன்னா அந்த எள்ளு கீழே போகாது. ஏன்னா எள்ளு அவ்வளவு சின்னதா இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மைதாங்க, சரியான கூட்டம், அது ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு, அதிக சம்பளம் வாங்கின ஒரு கலைஞனுக்கு இந்த கூட்டம் கூட திருச்சியில இல்லை அப்படின்னா அப்புறம் அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? நாம் போய் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி இவ்வளவு கூட்டம் வந்தா தான் பயங்கரமா ஆச்சரியப்படணும். அப்போ அதனால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னொன்னு என்ன தெரியுமா உங்களுக்கு, அவ்வளவு பெரிய ஸ்டாரை பார்க்கறதுக்கு கட்சி தாண்டி பல பேர் வருவாங்க. பல பேர் தலைவனை பார்த்துட்டு போவோமே அப்படின்ட்டு வருவாங்க. ஒரு நேரம் எம்ஜிஆர் பார்க்கறதுக்கே கட்சி தாண்டி பல பேர் வருவாங்களாம். எட்டி இருந்து 1 கிலோமீட்டர் முன்னாடி இருந்து பார்த்துட்டு, அப்பா தலைவர் சோப்புன்னா சோப்பு, அப்படி சோப்புடாம்பாங்களா. ஏன்டா 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி என்ன கலரடா நீ கண்டுபிடிச்ச, இப்ப மாதிரி என்ன டிவியை வச்சு எடுக்கிறாங்க. வெளியில போய் இது பந்தாவுக்கு சொல்லிக்கிறது, தலைவர் சிவப்புன்னா சிவப்பு, அப்படி சிவப்புங்க அப்படிம்பாங்களா. இன்னொரு சில பேர் கிட்ட இருந்து பார்த்த மாதிரி மனுஷன் வெத்தலை போட்டார் அப்படின்னா தொண்டையில வந்து எச்சி இறங்குறது தெரியும், சிவப்பு சிவப்பா அப்படிம்பாங்களாம். இந்த கதையெல்லாம் ஒரு நேரம் எம்ஜிஆரை பார்த்துட்டு விட்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதே மாதிரி தான் இன்னைக்கும் பல பேர் இருக்கான். விஜய் எப்படியாவது பார்த்துருவோம், வாழ்நாள் புண்ணியம் அப்படின்னு எத்தனை பேர் வந்திருப்பான், புள்ள குட்டிகளை கூட்டு வந்திருப்பான். வந்து பார்க்கறது அப்படிங்கிறது யதார்த்தம் தான். அந்த தமிழ்நாடு எப்படின்னா இந்த ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் நடுவுல சிக்கிக்கிச்சுங்க. கேரளாவில் பெருசா நடிகர்களை மதிக்க மாட்டாங்க. ஆந்திரா பக்கம் போய் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் தான் அவனுக்கு தெய்வம். இது ரெண்டுக்கு நடுவுல இருக்கிறதுனால ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுத்த கணக்கு இது. சரி இருக்கட்டும். ஒரு ஒரு நடிகரா அப்படியே ஒரு கட்சியினுடைய தலைவரா ஒரு பெரிய ரோட் ஷோ நடத்தியிருக்காரு. இந்த ரோட் ஷோவில் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட சிக்கல்களை திருச்சி சந்திச்சிருக்கு. எப்படி சந்திச்சிருக்கு அப்படின்னா, திருச்சி அப்படிங்கிறது மொத்த தமிழ்நாட்டுடைய நடுவுல இருக்கக்கூடிய மாநகரம்.
நீங்க எந்த பக்கம் இருந்து எந்த பக்கம் குறுக்க போனாலும் திருச்சியை தாண்டாம நீங்க போக முடியாது. திருச்சியில கவனிச்சு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அடுத்து டக்கு டக்குன்னு கூட்டம் ஏறும். அதுவும் அவ்வளவு பெரிய திருச்சிக்குள்ள இப்படி ஒரு நீங்க ஒரு ரோட் ஷோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாலை கண்காட்சி தேவையா அப்படிங்கிற இன்னொன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. இது திட்டமிட்டே பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. திட்டமிட்டு தானங்க பண்ண செய்வாங்க. ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா நமக்கு கூட்டத்தை பயங்கரமா காட்டணும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. ஆனா இது விஜய்க்கு ஏற்ற கூட்டம் அப்படின்னா என்ன கேட்டா அது இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு டிராபிக் ஜாம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். டிராபிக் ஜாம் ஆகிற இடத்துல மொத்தமே இந்த பக்கம் ஒரு 10 கார், அந்த பக்கம் 10 கார் தான் நிற்கும். மாட்டிக்கிருச்சுன்னா அந்த வண்டி வந்து வெளியேறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அப்போ அது பயங்கரமான கூட்டமா? இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் பேர் வந்திருந்தாலும் அது ஒரு பெரிய கூட்டம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மாநகரத்துக்குள்ள அதுவும் இந்த நேரத்தில் எக்கச்சக்கமான கூட்டம் இருந்துச்சு அப்படின்னா சாதாரண கூட்டமே எக்கச்சக்கமாக தான் தெரியும். கேட்ட உடனே ஒரு சில பேர் சொல்லலாம், அட உனக்கு வேற வேலை இல்லைப்பா, உனக்கு விஜயை பிடிக்காது அப்படின்னு கூட ஒரு சில பேர் பேசலாம். சத்தியமா விஜய்க்கு எனக்கு தனிப்பட்ட வகையில் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நான் அவரை பார்த்ததும் இல்லை, நம்ம சொத்தை எடுக்கிறதுக்கு நம்மகிட்ட அவர் எடுத்துக்கிறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் இல்லை. இன்னொன்று அவர் சிவப்பா கருப்பா பச்சையா மஞ்சளா வெள்ளையா என்ன மாதிரி சிரிப்பார், அதெல்லாம் நம்ம இதில் பார்த்தது தான், அது அதாவது சினிமாவில் பார்த்தது தான். மற்றபடி நம்ம அவரை கை குலுக்கிறது கூட இல்லை, கை குலுக்குன்னா நினைக்கிறது கூட இல்லை. நம்ம நினைச்சா கூட அவர் வரமாட்டார், அது வேற, நம்ம அதை குறித்து நம்ம பேச வேண்டியதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஜய் வந்து ஒரு ஸ்தம்பிக்கிறது மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்திருக்காங்க அப்படின்னா தேவையான கூட்டமாக இருந்தால் சரி. ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா எங்க வெளியில போகலாம், ஒரு நகரத்தை விட்டு. அது என்ன சொல்றாங்க பல பேர், அந்த வண்டி போகிறதுக்கு இடம் இருந்தும் வேணும்னே வந்து கூட்டத்தை காட்டுறதுக்காக அப்படி ஊர்ந்து போனாங்க. முன்னாடி கார் நிக்குது, மெதுவா ஊர்ந்து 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 போனாங்க. எதுக்கு அப்படின்னா திருச்சியை ஸ்தம்பிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையை நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு இடத்துல தேவையில்லாம ஒருத்தன் பஸ்ஸை மறிச்சான்னா பொதுமக்களுக்கு எவ்வளவு கோவம் வரும் தெரியுமா? ஏன்னா ஒருத்தன் அவசரத்துக்கு போவான், ஒருத்தன் டைம் போட்டிருப்பான் அதுக்கு போவான், ஒருத்தன் மருத்துவமனைக்கு உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு போவான். இப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாநகரத்துக்குள்ள நீங்க 10 நிமிஷத்துக்கே அப்படின்னா ஒரு மாநகரத்தை நீங்க காலையில இருந்து மறிச்சு போட்டீங்கன்னா அந்த மாநகரத்துடைய இயல்பு வாழ்க்கை என்ன? அந்த மாநகரத்துல தரக்கடை வியாபாரம் பண்றவருடைய நிலைமை என்ன? அவன் காலையில இருந்து வியாபாரம் பண்ணி சாயங்காலம் அந்த வட்டி போக மீதி பணத்தை எடுத்துட்டு போய் அவன் வந்து வாழ்க்கை ஓட்டணும். இவனுடைய நிலைமை என்ன? இப்ப நீங்க ரோட் ஷோ நடத்துற அளவுக்கு என்ன தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிற இந்த கேள்வியெல்லாம் எழுப்ப வேண்டியிருக்கு. ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு கால் பண்றாரு, மாட்டிக்கிட்டேங்க, வர முடியல, அப்பா இறப்புக்கு வர்றாரு இதுல சிங்கப்பூர்ல இருந்து, எப்படி வரப்போறாரு என்ன பண்ண போறாரு அப்படின்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு மாட்டிக்கிட்டார். இது மாதிரி திருச்சிக்குள்ள இன்னைக்கு 1000 கதைகள் நடந்திருக்கும். பல பேர் மாட்டி சிக்கி சின்னாபின்னமாயிருப்பாங்க. தேவையானதானா தேவையானதா பண்ணிக்கலாம். அப்ப இந்த ரோட் ஷோ நடத்த விடலைன்னா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, விஜய்க்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது, விஜய் வளர்ந்துருவார் அப்படிங்கிறதுனால மறுக்கப்படுது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. சரி, இது ஒன்று பக்கங்க. இன்னொரு பக்கம் இருக்கு, விஜயை பார்க்க வந்த ரசிகர்கள் அப்படித்தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ரசிகர்களை தொண்டரா மாத்துறதுக்கு ஒரு கலை, அதை எம்ஜிஆர் ரொம்ப சிறப்பாக பண்ணார். அது காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் எந்த கட்சியில இருந்தாரோ அந்த கட்சியில் அவருடைய ரசிகர்கள் இருந்தாங்க. அந்த ரசிகர்கள் கூட்டங்களுக்கு போய் அங்கே கொடி கட்டி நல்லது கெட்டதெல்லாம் பண்ணி அப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தொண்டர்களை ரசிகர்களை தொண்டர்கள்னு தெரியாம எம்ஜிஆர் கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி கொண்டு வந்தார். ஆனா இங்க விஜய் எப்படி அப்படின்னா, தொபு கட்டின்னு திடீர்னு அரசியலுக்குள்ள குதிச்சிட்டாரா, குதிச்ச உடனே தொண்டர்கள்லாம் இந்த ரசிகர்கள்லாம் தொண்டர்களா மாற தடுமாறுறாங்க, எப்படி மாறுறது அப்படின்னு. அவங்களுக்கு ஒரே விஷயம் தலைவரா பார்த்தா போதும் அப்படிங்கிற இடத்துல இவ்வளவு பேர் இருக்காங்களோ அப்படிங்கிற இதையும் நம்ம ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு தலைவன் ஆணையிட்டா அந்த தொண்டர்கள் அப்படியே நிக்கணுங்க, அதுதான் தொண்டர்கள். ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா பளிச்சு பளிச்சு இங்க தாவுறாங்க, அங்க தாவுறாங்க, செவரேறி குதிக்கிறாங்க, கட்டெடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. நம்ம பெரிய கலவரம் நடந்த மாதிரி என்ன நடந்து போச்சு? அப்ப என்ன அப்படின்னா விஜய கடவுளா நினைக்கிற ஒரு குரூப்பை இன்னமும் விஜய் வளர்த்து வச்சிருக்காரு. இதுக்கு குதிரைக்கு லகான் போட்டது மாதிரி, சேரம் பூட்டின மாதிரி, அவனுக்கு வேற எதுவும் தெரியாது, இவர் தான் கடவுள் அப்படிங்கிற வகையில விஜய் வளர்த்து வந்திருக்கிறதுடைய விளைவு தான் இப்படி வந்து கண்ட மாதிரி ஏறி குதிக்கிறது, ஓடுறது, ஒடியாறது அப்படிங்கிற இதை வந்து ஒரு பக்கம் வளர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இன்னொன்னு, விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த வண்டியில போனார். போறப்போ இதை திரும்ப திரும்ப காட்டினாங்க. கண்ணாடி உட்கார்ந்துருக்காரு, மைக்கை நீட்டின உடனே மனுஷனுக்கு பயமாயிருச்சு போல இருக்கு. ஊடகவியலாளர்கள் மைக்கை நீட்டுறாங்க, நீட்டின உடனே டப்புன்னு கதவை சாத்திட்டாரு. போ, எதுக்கு உனக்கு நான் பேட்டி கொடுக்கணும், நீ யாரு, நான் ஏன் மைக்கிலே பேச மாட்டேன், உனக்கு எதுக்கு நான் பேட்டி கொடுக்கணும் போ அப்படின்னு கதவை சாத்திட்டாரு. அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நீட்டிருப்பாங்க போல இருக்கு, நம்ம எப்படியும் கதவை கையை மைக்கை நீட்டோம்னா கதவை சாத்திடுவார் தலைவர் அப்படின்னு கண்ணாடி கதவை டப்புன்னு சாத்தி விட்டாரு. சாத்தி விட்டு இப்படி போகுதுன்னு வச்சுங்களேன். உண்மையிலே விஜயுடைய ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்டப் ஆகிற நிலை. ஆனா என்ன அப்படின்னா, எவன் என்ன மாதிரி கடை வாங்கிட்டு என்ன கண்டிஷன்ல வந்தா என்ன மாதிரி வந்தா அப்படின்னு அது வந்து ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுல நீங்க ஒண்ணு கவனிச்சு பாருங்களேன், விஜய் இன்னொன்னு பண்ணார். வாகனத்துல வந்தார், அந்த வாகனம் முழுக்க முழுக்க அந்த கொடி வண்ணத்துல திட்டமிட்டு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையான ஏற்பாடு, அந்த பஸ் நல்ல ஏற்பாடு. ஏன்னா விஜய் தங்குறதுக்கான ஏகப்ப சிரமங்கள் இருக்கும் அப்படின்னு பல பேர் நீங்க தங்குற விடுதிகள் கொடுக்கல அப்படிங்கிறதுனால அந்த வண்டியில வந்தாரு. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா விஜய் என்ன பேசினாரு அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க, பல பேர்கிட்ட ஆளாளுக்கு மொழிபெயர்க்கிறாங்க. ஏங்க மொழிபெயர்க்கிறீங்க அப்படின்னா, விஜய் பேசுனதுக்கு அந்த மைக்கு ரிப்பேர் ஆகி போச்சு அப்படிங்கிறாங்க, ஆடியோ சிஸ்டம் ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க, அப்புறம் மைக்கு மாத்தி பேசினாரு அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இதை நீங்க இப்படி கூட எடுத்துக்கலாம். ஒருவேளை விஜய்க்கு என்ன பேசணும்னு எழுதி வச்சிருந்தது மறந்து கூட போயிருக்கலாம். இந்த ஒரு சில பேர், ஒரு சில பேச்சாளர்கள் இருக்காங்க, பயங்கரமா காசு கொடுத்து பார்ட்டிக்கிட்ட போய் பேசிடுவாங்க, நான் சூப்பரா பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன்ட்டு பேசிடுவாங்க. பேசிட்டு ஒரு சில பேர் நடுவராக உட்காந்துருவாங்க. உட்காரும்போது மனசு உதைக்கும், நம்ம என்ன பேச போறோம், எதுக்கு தேவையில்லாம அட்வான்ஸ் வாங்கணும் அப்படின்னு உதைக்கும். உதைக்கும் போது 1000 பேர் இருக்கும்போது பேச மனசு வராது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மைக்கு சார் போய்ப்பா, சார் போய் பேசு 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 பேசு, எக்கோவை கட் பண்ணு. அவன் எக்கோவை வச்சிருக்க மாட்டான். எக்கோவை கட் பண்ண, அப்போ என்ன இது, என்ன இங்கே என்ன பேசுறீங்க, பேசக்கூடாது பேசக்கூடாது. அப்புறம் அப்புறம் ஏ நீ ஏன் பேசுற பேசுற அப்படியே ஹலோ ஹலோ அப்படிம்பாரு. சொல்லிட்டு ஏய் அங்கே யார் பேச்சு, யோ உன் பேச்சத்தான் ஏன் கேட்க வந்திருக்க, நீ பேசியா முதல்ல அப்படின்னா இவருக்கு என்ன பேசுறங்கிறது பயம் இருக்கு பத்தீங்களா? இந்த பயத்திலேயே 3/4 மணி நேரம் ஓட்டுவார். அப்புறம் ஒரு வழியா அதையாவது பேசி கீசி ஒரு 10 நிமிஷம் பக்கத்தில் இருக்காளை எழுப்பி விட்டு பேசி விட்டுருவார். நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், யார் பேச்சு அவர் யாரும் நினைச்சுக்கப்படாது. இப்படியான ஒரு சில பேர் இருக்காங்க. ஒருவேளை விஜய்க்கு அந்த ஸ்கிரிப்ட் மறந்து போய் ஒரு வழியா மேல நின்றுக்கிட்டு அந்த மைக்கை ஆஃப் பண்ண வழியா ஹலோ ஹலோன்னு சொன்னாரா என்னன்னு தெரியல. பேசுனதோடய எல்லாரும் மொழிபெயர்க்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல பேசுனதை தமிழ்ல மொழிபெயர்க்கிறது இங்கேயா தான் இருக்கும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருச்சியை வந்து திருப்புனையாம இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா ஒரு முறை சொன்னாங்க, நீங்கள் செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களான்னாங்க. அதே மாதிரி இவரும் செஞ்சுவீர்களா செய்வீர்களான்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் ஒரு வழியா அந்த மைக்குக்கெல்லாம் சரி பண்ணியும் ஒன்றும் பேச்சு வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த வகையில பேச்சு வரல அப்படின்னு தெரியல. இவ்வளவு பெரிய வாகனம் தயார் பண்ணவங்களுக்கு எப்பவுமே பாருங்களேன், இப்ப பிளைட்ல 2 இன்ஜின் இருக்கும் அப்படிம்பாங்க. இப்போ அதே மாதிரி இவ்வளவு பெரிய வாகனம் தயார் பண்ணவங்களுக்கு இந்த மைக் இல்லைன்னா அந்த மைக்கு, இந்த செட்டப் இல்லைன்னா அந்த செட்டப் ஏற்பாடு பண்ண தெரியாது. எவ்வளவுங்க பெருசா வந்துட போகுது, ஒரு 10 10 20,000 ரூபா வருமா? அப்ப இதுக்குள்ள ஒரு பக்கம் கோட்டை விட்டாங்களா, இல்ல தலைவர் ஸ்கிரிப்டை மறந்துட்டு விட்டாரா என்னன்னு தெரியல. அந்த மைக்குக்கு தான் வெளிச்சம், அவருக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை மறந்துருந்தாருன்னா கூட அடுத்த இடத்துல போய் பேசத்தான் போறாரு. ஆக விஜயுடைய இந்த பயணம் அப்படிங்கிறது இது ஒரு சுற்றுப்பயணம் கிடையாது, பரப்புரை கிடையாது, இது ஒரு சாலை கண்காட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ரோட் ஷோ. இதுதான் நடந்திருக்கு. நன்றி, வணக்கம்.